ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு பகவான் நரசிம்மதேவருடைய அவதார தினத்தை ஒட்டி பகவான் நரசிம்மதேவருடைய புகழை பற்றி பார்ப்போம். குறிப்பாக பகவான் நரசிம்மதேவர் பற்றி நிறைய சாஸ்திரங்களிலே, குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதத்துல மற்றும் நிறைய புராணங்களிலே விளக்கப்பட்டிருக்கிறது. பகவான் நரசிம்மதேவருடைய புகழை பற்றி எண்ணற்ற பக்தர்களும் தேவர்களும் சரி, பகவான் நம் நரசிம்மருக்கு தங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தி இருக்கின்றார்கள். பகவானுடைய புகழை பாடி. இதுல குறிப்பாக பிரகலாதருடைய பிரார்த்தனைகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரார்த்தனைகளை இன்றைக்கு பார்ப்போம். இந்த பிரார்த்தனையை பண்ணினது யார் அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. யார் அப்படின்னா சனீஸ்வரர். பவிஷ்யோத்தர புராணத்துல சனீஸ்வரர் பகவான் நரசிம்மதேவருக்கு பிரார்த்தனை பண்றார். அதாவது சனீஸ்வரர்னாலே எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன பயம் இருக்கும். என்ன, நமது வாழ்க்கையிலே அவருடைய தாக்கம் இருக்கும்போது அஹ் துன்பங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த சனீஸ்வரருடைய தாக்கத்திலிருந்து, அந்த சனியினுடைய அந்த தோஷத்திலிருந்து நாம் விலகுவதற்கு சனீஸ்வரரே ஒரு முக்கியமான வழியை இந்த பிரார்த்தனையில சொல்லி கொடுக்கிறார். அதுல குறிப்பாக அவர் பகவான் நரசிம்ம தேவரை வழிபடும் போது ஒருவர் சனீஸ்வரருடைய எல்லா விதமான ஆளுமையிலிருந்தும் தாக்கத்திலிருந்தும் வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த பிரார்த்தனை பாடல்ல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இது பவிஷ்ய புராணம், பவிஷ்யோத்தர புராணத்திலிருந்து தெளிவாக விவரிக்கட்டு விவரிக்கப்பட்டிருக்கு. அதை நான் இன்னைக்கு ஒரு சில ஸ்லோகங்களும் மற்றும் அதனுடைய விளக்கங்களும் நான் இன்னைக்கு சொல்றேன், அதை நீங்க கேட்கலாம். குறிப்பாக இந்த பவிஷ்ய புராணத்துல பகவான் நரசிம்ம தேவரை புகழ் பாடி பிரார்த்தனைகள் வருது. அதுல குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கும் போது, சுலவோ பக்தியுக்தானாம் துர்தர்ஷோ துஷ்டசேதசாம் அனன்யகதிகானாம் ச பிரபு பக்தைகோ வத்சலஹ சனேஸ்வர தத்ர நரசிம்ம தேவோ சகாரா மல சித்த பிரத்தி பிரணம்ய சஷ்டாங்கம் அசேஷ லோகோ கிரீட நிராஜித பாத பத்மம். என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பகவான் நரசிம்ம தேவர் தனது பக்தர்கள்னாலே எளிமையாக அணுகக்கூடியவராக இருக்கின்றார். அதே மாதிரி அசுரர்களை தண்டிப்பவர்களிலே முதன்மையானவராக இருக்கின்றார் பகவான் நரசிம்ம தேவர். உதவியற்ற நிலையிலே யார் பகவான் நரசிம்ம தேவரை அணுகுகின்றார்களோ அவர்கள் பகவான் நரசிம்ம தேவருடைய கருணையை உடனடியாக பெற முடியும். தேவர்களும் சரி, எண்ணற்ற நபர்களும் சரி, பகவான் நரசிம்ம தேவரை பணிந்து அவருக்கு சேவை செய்கின்றனர். தேவர்கள் பணியும் போது அவர்களுடைய கிரீடங்களிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி பகவான் நரசிம்ம தேவருடைய பாத கமலங்களிலே இருக்கும் நகங்களை ஆஹ் பிரகாசப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லி இந்த பாடல். இந்த பிரார்த்தனை வந்த உடனேயே சனீஸ்வரர் பகவான் நரசிம்ம தேவரிடம் பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறார். சனீஸ்வரர் பகவான் நரசிம்ம தேவரை அணுகி இந்த வரக்கூடிய இந்த பிரார்த்தனைகளை பண்றார். என்ன அப்படின்னா, யத்பாத பங்கஜ ரஜோ பரமாதரேனோ சம்சேவிதம் சகல கல்மஷா ராசிநாசம் கல்யாண காரகம் அசேஷோ நிஜானுகானம் சத்வம் நரசிம்ம மயி தேஹி கிருபாவலோகம். சனீஸ்வரர் சொல்றார், பகவான் நரசிம்ம தேவரே, தங்களுடைய பாத கமலங்களில் இருக்கக்கூடிய அந்த தூசி இருக்கே, அது ஒருவருடைய எண்ணற்ற பாவ விளைவுகளை அழித்து விடுகிறது மற்றும் கணக்கிலடங்கா மங்களத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மங்களத்தை கொடுக்கக்கூடியது யாருக்கு அப்படின்னா, தங்களை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு. ஆகவே பகவான் நரசிம்ம தேவரே, தங்களுடைய கருணை மிகுந்த பார்வையை என் மீது செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பிக்கிறார் சனீஸ்வரர். சத்வம் நரசிம்ம மயி தேஹி கிருபாவலோகம் அப்படின்னு சொல்லி பாடுறார்.
சர்வத்திர சஞ்சலதையா ஸ்திதயாபி லக்ஷ்மியா பிரம்மாதி வந்தியோ பதயா ஸ்திரயான்ய சேவி பாதாரவிந்த யுகலாம் பரமாதரேன சத்வம் நரசிம்ம மயி தேஹி கிருபாவலோகம். பகவான் நரசிம்ம தேவரே, தாங்கள் தாயார் லக்ஷ்மி தேவியினால் வழிபடப்படுகிறீர்கள். அதுபோக பிரம்மதேவர் முதற்கொண்டு எண்ணற்ற தேவர்களினால் வழிபடப்படுகின்றீர்கள். ஆகவே தங்களுடைய கருணை மிகுந்த பார்வையை என் மீது தாங்கள் செலுத்த வேண்டும் அப்படின்னு பாடுறார். யத்ரூபம் ஆகம சிரஹ பிரதிபாத்தியமாத்ய ஆத்தியாமிகாதி பரிதாபஹரம் விசிந்தியம் யோகீஸ்வரைர் அபதகாகில தோஷசங்கை சத்வம் நரசிம்ம மயி தேஹி கிருபாவலோகம். பகவான் நரசிம்ம தேவரை தொடர்ந்து பிரார்த்தனை பண்ற போது சொல்றாரு, பகவான் நரசிம்ம தேவரே, யார் ஒருவர் தங்களுடைய அவதாரத்தை நினைத்து தியானிக்கின்றாரோ அப்படி தியானிக்கக்கூடிய தங்களுடைய அவதாரத்தை நினைத்து மகிழக்கூடிய தியானிக்கக்கூடிய அந்த பக்தர்களின் வாழ்க்கையிலே மூவகை துன்பங்களை எடுத்து விடுகின்றீர்கள் என எல்லா விதமான அமங்கலத்தையும் நீக்கி விடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி பாடுறார். அதான் யார் பகவானை பகவானை நினைக்கிறாங்களோ, பகவான் நரசிம்ம தேவரை தியானம் பண்றாங்களோ நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அத்தியாத்மிக அதிபௌதிக அதிதெய்விக உடல்னாலே மனதினாலே மற்றவர்கள்னாலே மற்ற இயற்கை சீற்றங்கள்னால வரக்கூடிய எல்லா விதமான துன்பங்களை பகவான் நரசிம்ம தேவர் நீக்குகிறார் அப்படின்னு சொல்லி இங்க சனீஸ்வரர் பாடுறார். அப்படிப்பட்ட பகவான் நரசிம்ம தேவரே தங்களுடைய கருணை மிகுந்த பார்வை எனக்கு செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பாடுறார். பிரலாத பக்த வச்சசா ஹரிரா விராசம் ஸ்தம்பே ஹிரண்யகசிபும் ய உதாரபாவம் ஓர்வௌ நிதாய உதரம் நகராய ததார சத்வம் நரசிம்ம மயி தேஹி கிருபாவலோகம். பிரகலாதர் சொன்ன ஒரே வார்த்தைக்காக தாங்கள் அவதரித்தீர் அவதரிச்சிங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஒரு பெரிய தூணிலிருந்து வந்தீங்க. வந்து தாங்கள் ஹிரண்யகசிபுவை தங்களது மடியில் கிடத்தி அவரை வதம் செய்தி செய்தீர்கள். ஆகவே அப்படிப்பட்ட பகவான் நரசிம்ம தேவர் தங்களுடைய கருணை மிகுந்த பார்வையை என் மீது செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றார். இங்க சனீஸ்வரர் என்ன சொல்றார், பகவான் நரசிம்ம தேவர் எதுக்காக அவதாரம் பண்ணார் அப்படின்னா பிரகலாதருடைய வாக்கை நிறைவேற்றுவதற்காக, பக்தரை திருப்திப்படுத்துறதுக்காக. ஏன்னா பிரகலாதர் மேல அவ்வளவு பெரிய பக்தர், அவருடைய வாக்கை நிறைவேற்றுவதற்காக பகவான் உடனே அவதாரம் பண்ணார் அவரை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார்.
பிறகு அடுத்து வரக்கூடிய பிரார்த்தனையில பகவான் நரசிம்ம தேவர் பற்றி பாடும்போது, பகவான் நரசிம்ம தேவரே, தாங்கள் பிரகலாதரை எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் காப்பாற்றினீர்கள். நெருப்பிலிருந்தும் சரி, கடலிலிருந்தும் சரி, அவர் மேலிருந்து மலை மேலிருந்து தள்ளிவிடப்பட்ட போதும் சரி, நீங்கள் காப்பாத்தினீங்க. அதுபோக அவருக்கு விஷம் வைத்த போதும் சரி, யானைகள் மூலமாக அவர் தாக்கப்பட்ட போதும், பாம்புகளினால் தீண்டப்பட்ட போதும் தாங்கள் காப்பாற்றினீர்கள். அப்படிப்பட்ட பகவான் நரசிம்ம தேவர் தன்னுடைய கருணை மிகுந்த பார்வையை என் மீது செலுத்தட்டும் அப்படின்னு சொல்லி பாடுறார் சனீஸ்வரர். என் நிர்விகார பரரூப விசிந்தனேன யோகீஸ்வரா விஷய சாகர புத்தராகா விஸ்ராந்திம் ஆபுர விநாசபதிம் பராக்கியாம் சத்வம் நரசிம்ம மயி தேஹி கிருபாவலோகம். இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த பக்தர் யார் யார் தங்களை நினைத்து தங்களுடைய ரூபத்தை நினைத்து தியானம் செய்கின்றார்களோ, வழிபடுகின்றார்களோ, அவங்க எல்லா விதமான குறைபாடுகளிலிருந்து விலகி, எல்லா விதமான பௌதீக ஆசை பந்தங்களிலிருந்து விலகி பகவானை அடைய முடியும், தங்களை அடைய முடியும். ஏன்னா இந்த பௌதிக பந்தங்கள் தான் நம்மளை இங்கிருந்து விடாம பகவான்கிட்ட அடைய விடாம இங்க வச்சுட்டு இருக்கு. அப்போ யார் ஒருவர் பகவானை வழிபடுகிறார்களோ நரசிம்ம தேவரை, அவங்களுக்கு பகவான் என்ன செய்யறார்? அந்த கடுமையான பௌதீக பந்தங்கள், அந்த முடிச்சுக்கள் இருந்து விடுபடக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுக்கிறார். பகவானை அடைவதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கிறார். யத்ரூபம் உக்ரோ பரிமர்தன பாவசாலி சம்சிந்தனேன சகலாக விநாசகாரி பூதஜ்வர கிரக சமுத்பவ பீதி நாசம் சத்வம் நிருசிம்ம தேஹி கிருபாவலோகம். பகவானே, தங்களுடைய ரூபத்தை வழிபடுபவர்களுக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா, நீங்க எல்லா அமைதியை கொடுக்குறீங்க, சந்தோஷத்தை கொடுக்குறீங்க, எல்லா செழிப்பையும் கொடுக்குறீங்க, அவர்கிட்ட இருந்து எல்லா பாவ விளைவுகளையும் எடுத்துடுறீங்க. அது போக அவருக்கு வரக்கூடிய எல்லா பயத்திலிருந்தும் விடுதலை கொடுக்குறீங்க. என்ன எல்லா விதமான மோசமான கிரக சூழ்நிலைகளையும் நீக்கி விடுகிறீர்கள். ஆகவே பகவான் நரசிம்ம தேவரே, தங்களுடைய கருணை மிகுந்த பார்வையை என் மீது தாங்கள் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பாடுறார் சனீஸ்வரர். யஷ்யோத்தமம் யச உமாபதிம் பத்ம ஜன்ம சக்ராதி தெய்வத சுபாஷ சமஸ்த கீதம் சக்தைவ சர்வசமலோ பிரசமைக தக்ஷம் சத்வம் நரசிம்மமயி தேஹி கிருபாவலோகம். தொடர்ந்து கடைசியா சொல்லும் போது சனீஸ்வரர் என்ன சொல்றார்? தங்களுடைய புகழை பகவான் நரசிம்ம தேவரே, தங்களுடைய புகழை எல்லாரும் பாடுறாங்க. தங்களுடைய சக்தி எல்லோருடைய இதயங்களில் இருக்கக்கூடிய அந்த மாசுக்களை நீக்கி விடுகிறது. ஆகவே தங்களுடைய கருணையை எனக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாடின பிறகு பகவான் சனீஸ்வரருடைய இந்த பிரார்த்தனை எல்லாம் கேட்டு பகவான் நரசிம்மதேவர் ரொம்ப சந்தோஷப்படுறார். பிறகு நரசிம்மதேவர் சொல்லும் போது அடுத்த நரசிம்மதேவர் பேசுறார். பிரசன்னோகம் சனே துப்பியம் வரம் ராய் சோபனம் இயம் வாஞ்சசித்தமேவத்தம் சர்வலோகோ ஹிதாவகம். சனீஸ்வரரே, தங்களுடைய பக்தியினால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். நீங்க என்ன விரும்புறீங்களோ கேளுங்க. இந்த உலகத்தின் நன்மைக்காக நீங்க கேட்பீங்க, கண்டிப்பாக கேளுங்க, அந்த வரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சனீஸ்வரர் பேசுறார். நரசிம்மத்வம் மயி கிருபாம் குருதேவ தயாநிதே மத் வாசரஸ்தவ பிரீத்தி கரஸ்ய தேவதாபதே மத்கிருதம் த்வத்பரம் ஸ்தோத்திரம் ஸ்ருண்வந்தி ச பதந்தி ச சர்வான் காமம் பூரயிதாஸ்தேஷாம் துவம் லோகபாவனஹ. சனீஸ்வரர் சொல்றார், பகவானே, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம், தங்களுடைய கருணை எனக்கு கிடைக்க வேண்டும். பகவானே, எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு. அதாவது எனது நாளான இந்த சனிக்கிழமை தங்களுக்கு ரொம்ப பிரியமான நாளாகட்டும். அதுபோக யார் யார் தங்களை வழிபடுகின்றாரோ, பிரார்த்தனைகளை செய்து வழிபடுகின்றாரோ அவங்க எல்லாருக்கும் தங்களுடைய கருணையை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பகவான் நரசிம்மதேவர் சொல்றார், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், நான் எனது பக்தர்களுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றுகின்றேன். தயவு செய்து நீ புரிந்து கொள், யார் என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் உன்னுடைய தாக்கத்தினாலே பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி, அந்த தொந்தரவுனால பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி பகவான் நரசிம்ம தேவர் உறுதி கொடுக்கிறார். பகவான் நரசிம்ம தேவர் உறுதி கொடுக்கிறார். என்ன? த்வத்கிருதம் மத்பரம் ஸ்தோத்திரம் யோ பதேத்ஸ்ருணு யாச்சயஹ துவாதசாதமோ ஜன்மஸ்தாத் பயம் மாசு தஸ்ய வை.
உன்னுடைய பயத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லி பகவான் நரசிம்மதேவர் சனீஸ்வரருக்கு உறுதி கொடுக்கிறார். அவர் மூலமா எல்லாருக்கும் உறுதி கொடுக்கிறார். ஆக மொத்தம் இந்த பிரார்த்தனைகளை கேட்டு அத்தனை பக்தர்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா பொதுவாக சனீஸ்வரருடைய தாக்கத்துல நிறைய பேர் பயப்படுறது வழக்கம் பயப்படுறது வழக்கம். எத்தனையோ பரிகாரங்கள் அது இதுன்னு சொல்லி நிறைய செய்யறாங்க. நிறைய பேர் செய்தும் ஆஹ் அதிருப்தி அடைகிறது வழக்கமாக இருக்கு. ஆனா யார் ஒருவர் பகவான் நரசிம்ம தேவரை வழிபடுகிறாரோ கண்டிப்பாக அவர் எல்லா விதமான இந்த மாதிரி அமங்கலத்திலிருந்தும் சனியினுடைய தாக்கத்திலிருந்தும் அவர் விடுபடலாம். இது தெளிவாக பவிஷ்யோத்தர புராணத்தை பவிஷ்ய புராணத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேள்வி வருது இல்லையா? அப்ப பகவான் நரசிம்ம தேவர்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணணும், என்ன ஸ்துதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம எளிமையான ஸ்துதி, எளிமையான பிரார்த்தனை நமக்கு அஹ் கொடுக்கப்பட்டிருக்கு, ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதான் நம்ம தினமும் நம்ம அஹ் பாடுறோம். பகவான் நரசிம்ம தேவரை வேண்டி பாடும்போது என்ன பாடுறோம்? நமஸ்தே நரசிம்மாய பிரஹ்லாதலாத தாயினே ஹிரண்யகசிபூர்வக்ஷா சிலரங்கானகாலயே இதோ நரசிம்ஹ பரதோ நரசிம்ஹ யதோ யதோ யாமி ததோ நரசிம்ஹ பகிர் நரசிம்ம ஹிருதயே நரசிம்ஹ நரசிம்ம மதிம் சரணம் பிரபத்யே. இது பாடுறோம். இது ரொம்ப எளிமையான பிரார்த்தனை. யாருனாலும் பகவான் நரசிம்ம தேவரை போற்றி புகழ்ந்து பாடலாம். இதனுடைய விளக்கம், ஹிரண்யகசிபுவின் பாறை போன்ற மார்பினை தன் கூரிய உளி போன்ற நகங்களால் கிழித்தெறிந்தவரும் பிரகலாதனின் ஆனந்திர் ஆனந்தத்திற்கு காரணமானவருமான பகவான் நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். பகவான் நரசிம்மர் இங்கும் இருக்கிறார், அங்கும் இருக்கிறார். நான் எங்கெல்லாம் செல்கின்றேனோ அங்கெல்லாம் இருக்கிறார். அகத்திலும் இருக்கிறார், புறத்திலும் இருக்கிறார். மேலும் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிற்கும் மூலமாகவும் உயர்ந்த அடைக்கலமாகவும் இருக்கும் பகவான் நரசிம்மரை நான் சரணடைகின்றேன் அப்படின்னு சொல்லி இது பகவான் நரசிம்ம தேவரை புகழக்கூடிய ஆரத்தி பாடல். தினமும் இதை பக்தர்கள் சொல்றது வழக்கம். எளிமையாக யாருனாலும் சொல்லிடலாம். சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு இத்தனை பேரும் இந்த பிரார்த்தனை பாடலாம். பிறகு தொடர்ந்து நரசிம்ம ஸ்துதி அப்படின்னு சொல்லி அதுவும் பொதுவாக பக்தர்கள் சொல்றது வழக்கம். என்ன? தவ கர கமலவரே நகம் அத்புத ஸ்ருங்கம் தலிதா ஹிரண்யகசிபு தனுபிருங்கம் கேசவ திருதா நரஹரி ரூபா ஜெய ஜெகதீஷ ஹரே. ஓ கேசவா, பிரபஞ்சத்தின் நாதரே, ஓ ஹரியே, பாதி மனிதனும் பாதி சிங்கமுமான உருவத்தை ஏற்ற உமக்கு எல்லா புகழும் உரித்தாகுக.
ஒருவன் தனது விரல் நகங்களுக்கிடையே சிறு குளவியை நசுக்குவது போல அசுரன் ஹிரண்யகசிபுவின் உடலை தங்களது அழகிய தாமரை கரங்களின் அருமையான விரல் நகங்களால் கிழித்தெறிந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை. இந்த நரசிம்மார்த்தி பாடலும் இந்த நரசிம்ம ஸ்துதியும் தினமும் ஒவ்வொருத்தரும் பாடலாம், ஒவ்வொருத்தரும் உச்சாடனம் பண்ணலாம். இது எளிமையாக எல்லா இஸ்கான் கோயில்கள்லையும் இருக்கக்கூடிய ஆஹ் பாடல் புத்தகத்துல கிடைக்குது. இது எல்லாரும் பகவான் நரசிம்ம தேவரை வழிபடக்கூடிய மிக எளிமையான மந்திரம். ஆக பகவான் இங்க இங்க சனீஸ்வரர் சொன்னது போல யார் ஒருவர் பகவான் நரசிம்ம தேவரை வழிபடுகிறாரோ அவர் பகவான் நரசிம்ம தேவருடைய கருணையினாலே எல்லா விதமான அமங்கலமான சூழ்நிலையிலிருந்து விலக முடியும். அதனாலதான் பொதுவாக பக்தர்கள் எங்க ஒரு ஒரு பிரயாணத்துக்கு போனாலும் சரி, இல்லை எங்கேயாவது ஒரு வெளியே கிளம்புறாங்களும் சரி, இல்லை ஒரு முக்கியமான விஷயத்தை செய்யறாங்கனாலும் சரி, பொதுவாக ஆரம்பிக்கும் போது பகவான் நரசிம்ம தேவரை வழிபடுறது வழக்கம். ஏன்னா அவருடைய பாதுகாப்பு பக்தர்கள் வேண்டாங்க. பகவான் நரசிம்ம தேவருடைய பாதுகாப்பு இருக்கும்போது ஒரு பக்தர் தைரியமாக தனது காரியங்களை செய்ய வேண்டும், செய்ய முடியும். அதனால இன்றைக்கு நரசிம்ம அவதார திருநாள். பகவான் நரசிம்ம தேவரை வேண்டி நம்ம பகவான் நரசிம்ம தேவருடைய கருணையை பெற முயற்சி செய்யணும். பகவான் நரசிம்ம தேவருடைய பாதுகாப்பு இருக்கும்போது கண்டிப்பாக ஒருவர் எல்லா விதமான ஆபத்துக்கள்ல இருந்தும் விடுபட முடியும். தனது பக்தி சேவையை சிறப்பாக செய்ய முடியும். குறிப்பாக பகவான் நரசிம்ம தேவர் நம்மளை பாதுகாக்கிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன பாதுகாக்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக நமது நம்மளை முக்கியமா பாதுகாக்கிறார். அதே சமயம் மிக முக்கியமான விஷயமான நமது பக்தியை பாதுகாக்கிறார். நமது பக்தியை பகவான் நரசிம்மதேவர் பாதுகாக்கிறார். அதனால ஆஹ் இன்றைக்கு எல்லா பக்தர்களும் அவசியமாக பகவானுடைய நாமத்தை அதிகமாக உச்சாடனம் செய்து பகவான் நரசிம்மரை பகவான் நரசிம்மரை வழிபடணும். தாழ்மையான வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணன். எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணன்.